இந்திய கிரிக்கெட் மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை வென்ற பின் நட்சத்திர வீராங்கனையான ஜெமிமா அளித்திருக்கும் நெகிழ்ச்சியான பேட்டி. நேற்றிரவு நவி மும்பையில் நடைபெற்ற ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இந்த வெற்றிக்கு ஜெமிமா அரையிறுதியில் ஆடிய ஆட்டம்தான் காரணம். ஆனால் ஜெமிமா தன்னுடைய வெற்றிக்கு இயேசு கிறிஸ்துதான் காரணம் என கூறி கிறிஸ்துவை மகிமைப்படுத்தியிருந்தார்.
शायद एक एथलीट यही एक वॉरियर की निशानी है कि जी उन सब चीज़ों से आगे निकल कर you strong, you stand strong.
Yeah, I think one thing I think God has put inside of me is to not give up. And sometimes all you have to do is just show up on days when it's hard and things just fall into place. So, I mean, I, I know a lot of people go through whatever I went through.
தற்போது இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை வென்ற பின் ஜெமிமா அவர்கள் நம் தேவாதி தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி மகிமைப்படுத்தியுள்ளார். சாம்பியன் பட்டத்தை வென்ற பின் ஜெமிமாவிடம் தனியார் தொலைக்காட்சி ஒன்று அரையிறுதியில் நீங்கள் ஆடிய ஆட்டம்தான் இந்த இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெறும் என்ற உற்சாகத்தை அனைவருக்கும் கொடுத்தது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கவே ஜெமிமா, எனக்கு என்ன பேச வேண்டும் என்று தெரியவில்லை. நான் அந்த தருணத்திற்காகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவள் போன்று தோன்றியது. எல்லாம் முன்பே எனக்காக எழுதப்பட்டதை போன்றுதான் உணர்ந்தேன். நான் என் சிறிய பங்களிப்பை மட்டுமே ஆற்றினேன். ஆனால் மேலே இருக்கும் என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் தீர்மானித்து விட்டதாகவே நான் உணர்கிறேன் என்று கூறினார். அரையிறுதிப் போட்டியில் ஜெமிமா திறமையாக விளையாடிய ஒரே காரணத்தால் தான் இந்திய அணி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. ஆனால் ஜெமிமாவின் அதிரடியான ஆட்டம் என்னால் நடந்தது அல்ல, அது தேவன் எனக்காக முன்குறித்தது. களத்தில் இருக்கும் போது நான் சோர்வாக உணரும் தருணத்தில் பைபிளில் இருக்கும் வசனத்தை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று கர்த்தரையே மகிமைப்படுத்தியிருந்தார். ஒவ்வொரு இடத்திலும் தேவனை தொடர்ந்து மகிமைப்படுத்தும் சகோதரி ஜெமிமாவின் இந்த செயல் நம் அனைவரையுமே வியப்பில் ஆழ்த்துகிறது. உலகக்கோப்பை போட்டியில் பங்கு பெறுவதற்கு முன்பாக தேவாலயத்திற்கு சென்று மனமுருகி ஜெபம் செய்த ஒரே காரணத்தினால் இன்று உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு கர்த்தர் அவரை உயர்த்தி உள்ளார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.